வணக்கம் நண்பர்களே கடற்கரை ஓரமாக ஒரு பெரிய மரம் ஒன்று வளர்ந்திருந்தது அதன் கிளை ஒன்று மிக நீண்டு கடல் நீருக்கு மேலாக நீட்டிக்கொண்டிருந்தது அதன் உச்சியில் கடற்குருவி ஒன்று கூடு கட்டியது அதனுள் நாலைந்து முட்டைகளை இட்டு அழைகாத்து வந்தது ஆண்குருவியும் பெண் குருவியும் அதே கூட்டில் வசித்தபடி தங்கள் குஞ்சுகளை வெளிவரும் நாளுக்காக ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்தன ஒரு நாள் பெரும் காற்று வீசியது பெரிய அலைகள் பொங்கி எழுந்தன கிளையில் இருந்த கூடு நழுவி காற்றின் வேகத்தில் கடலில் விழுந்து மூழ்கியது குருவிகள் மனம் பதறி கதறின கடல் நீரில் விழுந்து கூடு மூழ்கிய இடத்திற்கு மேலாக கீச் கீச் என்று கத்தியபடியே சுற்று சுற்றி வந்தன பெண் குருவி மனம் உடைந்து சொல்லியது எப்படியாவது முட்டைகளை மீண்டும் நான் காண வேண்டும் இல்லைனா நான் உயிர் வாழ மாட்டேன் என்றது அதற்கு ஆண் குருவி சொன்னது அவசரப்படாதே ஒரு வழி இருக்கிறது நம்மளோட கூடு கரையின் ஓரமாக தான் விழுந்துள்ளது கூட்டுடன் சேர்ந்து முட்டைகள் விழுந்ததால் நிச்சயம் உடைந்திருக்காது அதனால் இந்த கடலில் உள்ள தண்ணீரை வைத்து விட்டால் போதும் முட்டைகளை நாம் மீட்டுவிடலாம் என்று பெண்குருவிக்கு தன்னம்பிக்கை ஊட்டியது கடலை எப்படி வைப்பது முட்டைகள் பொரிந்து குஞ்சுகள் வெளிவர இன்னும் பல நாட்கள் ஆகலாம் எனவே நாம் இடைவிடாமல் சில நாட்கள் முயல வேண்டும் நாம் வாயில் கொள்ளும் தண்ணீரை மட்டும் எடுத்துக்கொண்டு பறந்து சென்று தொலைவில் கொட்டுவோம் மறுபடியும் திரும்ப வந்து மீண்டும் நீரை நிரப்பிக் கொண்டு போய் தொலைவில் கொட்டுவோம் இப்படியே இடைவிடாமல் செய்தால் கடல் நீரை வேறு இடத்தில் ஊற்றினால் கடல் நீர் மட்டம் குறைந்து தரை தெரியும் நமது முட்டைகள் வெளிப்படும் இதையடுத்து இரண்டு பெண் குருவிகளும் தன்னம்பிக்கையுடன் ஊக்கத்துடன் செயலில் இறங்கின விற்றென்று பறந்து போய் தங்களது சிறிய அழகில் இரண்டு விழுங்கி நீரை நிரப்பிக் கொண்டன பறந்து சென்று தொலைவில் போய் உமிழ்ந்தன மீண்டும் பறந்து வந்து இரண்டு வாய் தண்ணீரை அள்ளின கொண்டு போய் தொலைவில் கக்கின இப்படியே இரவு பகல் நாள் முழுவதும் இடைவிடாமல் நடந்து கொண்டிருந்தது இவற்றின் மற்றும் அகற்றும் படலாம் அப்போது அந்த கடற்கரை ஓரமாக முனிவர் ஒருவர் நடந்து வந்து கொண்டிருந்தார் மகா சக்திகள் நிறைந்த மகன் அவர் ஆளில்லாத அந்த பகுதியில் கீச் கீச் என்ற சத்தம் கேட்கவும் அவர் திரும்பி பார்த்தார் இரண்டு குருவிகள் பறந்து போவது கண்டு சிரித்தபடி மேலே நடந்தார் மீண்டும் கீச் கீச் என்ற சத்தம் குருவிகள் கடலுக்கு மேல் பறந்தன எதையோ அள்ளின மீண்டும் பறந்தன இப்படி பலமுறை நடைபெறவும் முனிவருக்கு வியப்பு கடலில் இருக்கும் எதை கொத்துகின்றன இவை அங்கு இறை எதுவும் இல்லையே என்று நினைத்தார் அவர் உடனே அந்த மகன் கண்களை மூடினார் உள்ளுக்குள் அமிழ்ந்தார் மறுகணம் அவர் மனதில் எல்லா நிகழ்ச்சிகளும் படம் போல் ஓடின அவர் மனம் உருகியது முட்டைகளை இழந்த தாயின் தவிப்பும் கடலையே வற்ற வைத்தாவது முட்டைகளை மீட்க வேண்டும் என்ற அதன் துடிப்பும் அவரது உள்ளத்தை நெகிழி செய்தன உடனே தனது தவபலத்தை ஒன்று திரட்டிய முனிவர் கையை உயர்த்தினார் மறுகணம் கடல் சில அடிகள் பின்வாங்கியது அங்கே கூட்டுடன் இருந்த முட்டைகள் தென்பட்டன குருவிகள் அதை பார்த்து குதூகலத்துடன் சந்தோஷப்பட்டன ஆளுக்கொன்றாக முட்டைகளை பற்றிக்கொண்டு போய் வேறு இடத்தில் சேர்த்தன பாத்தியா நம்மளோட ஒரு நாள் உழைப்பில் கடல் நிறை குறைத்து முட்டைகளை மீட்டுவிட்டும் பார்த்தாயா என்றது ஆண் குருவி பெருமிதமாக முனிவர் சிரித்தபடு தொடர்ந்து நடந்தார் இங்கே குருவிகள் முட்டைகளை மீட்டது அவற்றின் உழைப்பாளா இல்லை முனிவரின் அருளால் ஆனால் அந்த குருவிகளுக்கு முனிவர் என்ற ஒருவரை பற்றியோ தவ என்றால் என்ன என்பது பற்றியோ எதுவும் தெரியாது ஆனால் தன்னம்பிக்கையுடன் கடல் நீரை அள்ளின அதே சமயம் குருவிகள் மட்டுமே கடல் நீரை மொண்டு சென்று ஊற்றிக்கொண்டிருக்கவிட்டால் முனிவர் தம் வழியே போயிருப்பார் அவரை மனம் நெகிழ வைத்தது எது அவற்றின் உழைப்பும் முயற்சியும் தான் ஆக இங்கே முட்டைகள் மீட்கப்பட்டது குருவிகளாலும்தான் தான் முனிவரின் ஆற்றல் அவற்றுக்கு பக்கபலமாக சேர்ந்து வந்தது குருவிகளின் உழைப்பும் தான் அதற்கு அடிப்படையாக அமைந்தது இந்த வீடியோ உள்ள கருத்து உங்களுக்கு பிடிச்சிருந்த நினைக்கிறேன் பிடிச்சிருந்தா லைக் பண்ணும் ஷேர் பண்ணும் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங்